சந்தாவுக்கும் சேரனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இப்படி கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல தான் சேரன் வெளியே போறாரு வேலைக்காக. ஏன்னா கிட்டத்தட்ட 2 நாள் வேலைக்கு போகல, ஒரு நாள் எஸ்கேப் ஆயிட்டாரு, இன்னொரு நாள் நீங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு தான் வெளியே போறாரு. அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன் அப்படின்னா 4 பேரும் வேற வேற விஷயத்த சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயம் வந்து இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்ப எல்லாருமே போய் தான் சொல்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்கு கொஞ்சம் மாறுதலா இருக்குது. ஸோ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல்லவா நீ கூட கூட்டு போயிட்டு வாடா, யாராவது கிண்டல் பண்ணாங்க அப்படின்னா நீ வந்து அண்ணனுக்கு ஆதரவா பேசு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. ரோட்ல ஒரு ஆள் பாக்கி கிடையாதுங்க, எல்லாரும் என்னப்பா ஓடி போயிட்டியா ஓடி போயிட்டியா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு தான் அவர் வராரு. ஏன்னா வேற வழி கிடையாது, எல்லாருமே தெரிஞ்சவங்கன்றதுனால எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டு தான் வர முடியும். ஸோ பதில் சொல்லிக்கிட்டே வராரு. அண்ட் அது போக வீட்லேயே இன்னொரு டாக் வரும். என்ன அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ உங்க குலதெய்வம் யார் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. இவங்க யாருக்குமே தெரியல. சரி சீக்கிரமே உங்க குலதெய்வம் கோயில் எது அப்படின்றத கண்டுபிடிங்க, நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால குலதெய்வம் கோயிலை கண்டுபிடிக்கிறதுல இவங்க தீவிரமா இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சேரன் ரோட்ல நடந்துட்டு போகும்போது அவங்க பெரியப்பா வராரு. ஸோ பெரியப்பா வந்து நம்மளை தேடினார் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுறாரு. பட் இப்போ வந்து அவங்க பெரியப்பா வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாரு. என்னப்பா போய் வேலையை பாரு, எதுக்காக ஏன் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னடா அது, நான் இல்லை அப்படிங்கும்போது இப்படி வந்து பேசினாங்க, நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கண்டுக்காம இப்படி வந்து அவாய்ட் பண்ணிட்டு போற மாதிரி போறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அமைதியாக கடந்து போறாரு. ஏன்னா வேற என்ன பண்ண முடியுமா அவரால்? ஸோ அதனால அவர் எதுவுமே பேசாம அங்கிருந்து அமைதியாக கடந்து போயிடுறாரு. அண்ட் அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அங்க பாத்தீங்கன்னா சந்தாவுக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க மாமா பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க போல. இப்போ அவர் மறுபடியும் வந்து ஊருக்கு வந்துட்டாரு. ஸோ நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அது வந்து அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இங்க வந்தது சந்தா இங்க வந்தது யாருக்குமே தெரியாது போல அவங்க வீட்டில். ஸோ அதனால சந்தாவை ஷேப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணும்போது தான் அந்த பையாட்ட நம்ம சேரன் சொல்றாரு, அங்க நிலா இருக்காங்கப்பா, நிலா கொண்டு போய் விட்டுரு, நிலா கூட நிலா வந்து நல்லா பாத்துக்கிடுவாங்க சந்தாவை. ஸோ நீ வந்து சந்தாவை பத்தின விஷயங்களை யோசிக்க வேணாம், நீ வந்து சைட்லேயே தங்கிக்கோ, ஒருவேளை நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்ட அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஸோ அவங்களும் உன்னை கான்டாக்ட் பண்ணி முயற்சி பண்ணுவாங்க, பட் அவங்களால முடியலன்னு டயர்டாகி விட்டுருவாங்க. ஸோ சந்தாவுக்கும் அங்கே பிரச்சனை இருக்காது. ஸோ நீ என்ன பண்ற, நான் சொல்ற மாதிரி செஞ்சிரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல அவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஸோ சந்தா இதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ண போறாங்க வீட்டில், ஏன்னா இவங்க தான் ஜோடின்னு தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் சேரனுக்கு ஜோடி அப்படின்றது நல்லாவே தெரியுது ஆரம்பத்துலேருந்தே. ஸோ இருந்தாலும் இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இல்லையா, இவங்களோட கேரக்டர் என்ன, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் அதே தான் சூப்பராக தான் போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ தான் கதை கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இவ்வளவு நாள் இருந்ததை விட. அண்ட் இப்போ கதை கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தொட்டு தான் போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் பிரச்சனை வேற மாதிரி போய்கிட்டு இருந்தது. அண்ட் இதுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்து உள்ளக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே நடக்க போகுது, பிரச்சனைகள் தான் நடக்க போகுது. ஸோ இதெல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போறாங்க. அண்ட் பாண்டியன் அண்ட் வானதி இவங்களோட மேரேஜ் வேற இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதுனால இனி நடக்க போகிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.